மலைகளே மலைகளே இது என்ன அழகா அப்படின்னு சுற்றி மலைங்க, வேறு லெவலில் இருந்துச்சு. ஆனால் இப்போ தாங்க இருக்குது ட்விஸ்ட்டு. கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தா தான் தெரியுது, மலையை உடச்சி வேலை பார்க்குறாங்கங்க. ஏலே கலெக்டரே என் வயிறு எரியுதுலா அப்படிங்கிற மாதிரி டைலாக் சொல்லிவிட்டு பார்த்தீங்கன்னா அங்கங்கே மலையை உடச்சி எம்சாண்டுக்கா இல்லை கிரானைட்டுக்கா என்னன்னு தெரில உடச்சிட்டு இருக்காங்க. நமக்கு இதெல்லாம் வேணாம்ப்பா, நம்ம என்ன சேலத்துக்கு வந்தாச்சு, அக்கா வீட்டுக்கு பார்த்தாச்சு. அப்புறம் என்ன டிக்கெட் எடுத்து ஊருக்கு கிளம்பியாச்சு. ஆமாங்க, டிக்கெட் பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து திருச்சிக்கு எழுபது ரூபா காட்டுச்சு இந்த ட்ரெயினில். இது வந்து பேசஞ்சர் தான், கரூர் டு முத்துவசம் பேசஞ்சரு. ஆக்சுவலாக சேலம் டு கரூர் இது எக்ஸ்பிரஸ் பண்ண தான் சர்றன்னு வந்தாங்க. இது சேலத்துலேருந்து மயிலாடுதுறை மாதிரி போவாங்க. எனக்கே இது எப்போ தெரிஞ்சிச்சு. இது திருச்சியோட முடியல, கும்பகோணம், தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறையாக போச்சு. அப்புறம் என்ன ட்ரெயினில் ஏறணும், நம்ம வழக்கம் போல் ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுடலான்னு சொல்லி தூங்குடா கைப்புள்ள, இன்னும் ஏன் முழிச்சுக்கிட்டு இருக்க, தூங்கு அப்படின்னு சொல்லி நம்ம தூங்கியாச்சு. அந்த ஒரு ட்ராவலில் தூங்குறது ஒரு தனி சுகம். அது இல்லாமல் நமக்கு ஏற்ற மாதிரி வின் விண்டோ சீட்டு வேறு சொல்லவா வேணும், தாலாட்டும் இசையேவா அப்படின்னு சொல்லிட்டு என்னடா ஒரே தலையாக பற்றி பேசிகிட்டு இருக்க, தலை ஃபேனான்னு கேட்காதீங்க. நம்ம எல்லார் ஃபேனும் தாங்க. யார் நினச்சா என்ன படம் நல்லா இருந்தால் போய் பார்க்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தூங்குடா தூங்க ஆரம்பிச்சிட்டேன். அது ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அதனால் அப்படியே நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டேன். நீங்கள் மூஞ்சியை பார்த்தாலே தெரியும், ஒரு அரை மணி நேரம் செம்ம தூக்கம். அப்புறம் வந்துட்டு ஒரு அண்ணன் அனுப்பிவிட்டார், தம்பி டேய் கரூர் வந்துச்சு எந்திரா எந்திரான்னு. அண்ணே நான் கரூரில் நான் திருச்சி போகணுன்னே அப்படின்னு. சேர்றா தம்பி சாரா தம்பி தூங்குடா அப்படின்ட்டாரு. அப்புறம் என்ன காவேரி அழகி அப்படியே கடல் போல் இருக்கிறதா அப்படி தான் இருக்குது. தண்ணி கம்மியாக தான் இருக்குது. பார்ப்போம், அடுத்து மழை காலம் தானே, இனிமேட்டு ஃபுல்லாயிரும். என்னடா திடீர்னு காவேரி பாலைவனமாக மாறிடுச்சுன்னு பார்த்து பதறாங்க. இது வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால அப்படி இருக்குது. அது இந்த ஃபுல் காவேரியை பார்த்து அந்த பிரிட்ஜில் டடங் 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 அப்படின்னு சவுண்டு கேட்கும்போது அது ஒரு என்னமோ ஒரு குழந்தை ஃபீலுக்கு உள்ளே போயிருங்க. அப்படி தான் போச்சு. அப்புறம் என்ன லொக்கேஷனை மாற்றலாம்னு சொல்லி மாற்றியாச்சு. ஏன் இவன் சம்மந்தமே இல்லாமல் லொக்கேஷனை மாற்றினா அப்படின்னு உங்களுக்கு தோணியிருக்கும். எஸ், ஒரு வயசான அம்மா வந்திருந்தாங்க. அவங்க வந்து கும்பகோணம் முடிய போதுமே, என்னால் உடம்பு இல்லைப்பா, எல்லா சீட்லேயும் ஆளுங்க படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எந்திரிச்சு எந்திரிச்சுங்கன்னு சொல்ல அவங்க படுத்திருந்தாங்க. சரி நம்மளே எந்திரிச்சு ஓரமாக வந்துடும்னு சொல்லிட்டு வந்தேன். இந்த லொக்கேஷன் நினச்சி இங்கேயே உட்காந்தாச்சு. அப்புறம் என்ன வாழை கண்கள்லாம் அப்படி வேற லெவலில் இருந்துச்சு. அப்படியே வாழை மரம், இந்த வில்லேஜ் லுக்கிங்னாலே தண்ணி ஃபீலுங்க. அப்படியே இந்த ட்ராவல் பண்ணும்போது ட்ராவலில் கிடைக்கிற அந்த ஒரு சுகம் எதில் கிடைக்கும்னு தெரியாது, அப்படி இருக்குது ஃபுல்லாக. இது வந்து குளித்துறையை தாண்டி ஒரு இடம், செம்மையாக இருந்துச்சு. அப்படி அந்த கோடு பிடிச்ச மாதிரி வச்சுருந்தாங்க அந்த வாழைப்பூ. அப்புறம் ஸ்கூல் பிள்ளைங்களாம் டாட்டா காட்டிட்டு பிள்ளைங்க ஏய் சலா சலா பலா பலா அப்படின்னு கத்திட்டு இருந்துச்சுங்க. நம்மளும் ஏய் சலா சலா பலா பலா அப்படின்னு சொல்லி கத்திட்டு அவங்களுக்கு ஒரு தாட்டாவை போட்டுட்டு அப்புறம் போயிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சப்பே கட்ட போகிறாங்கன்னு தெரில, வேலை ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு இருந்துச்சு இந்த இடத்துல. அதை கிராஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து திருப்பராத்தரை தாண்டி வந்துட்டு இருக்கோம். இப்போ ட்ராவலிங் போது ஒரு டீ குடிக்கலன்னா அதுக்கு என்னங்க ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி அர்த்தம்னு சொல்லிட்டு அப்படி சூடாக ஒரு இஞ்சி டீயை வாங்கி அப்படி போட்டேன் பாருங்க. ஆஹா அப்படி இருந்துச்சு, வேற லெவலில் இருந்துச்சு. அப்புறம் என்ன டீயை குடிச்சிட்டு ட்ராவலை முடிச்சாச்சு. சேலத்துக்கு திருச்சிக்கும் வந்தாச்சு, சேலத்துக்கு திருச்சிக்கும் போயாச்சு. Thank you. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.